பாஜக நிர்வாகிகளுக்கு பறந்த உத்தரவு. குழுக்களை அமைத்த பி எல் சந்தோஷ். தமிழக பாஜகவில் நடப்பது என்ன? சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழக பாஜக தலைவர்களுடன் ஆலோசனை நடத்திய பி எல் சந்தோஷ் முக்கிய உத்தரவுகளை போட்டுள்ளார். கட்சியை அமைப்பு ரீதியாக வலுப்படுத்துவது தொடர்பான அவரது உத்தரவை தொடர்ந்து பரபரக்கின்றனர் பாஜக நிர்வாகிகள். என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். செங்கல்பட்டு மாவட்டம் அக்கரையில் உள்ள தனியார் விடுதியில் பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் தலைமையில் கட்சியின் சிந்தனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாநில தலைவர் nainar nagendiran, முன்னாள் தலைவர்கள் Pon Radhakrishnan, H Raja, doctor Tamilisai Soundararajan, நடிகர் சரத்குமார், துணைத் தலைவரும் நடிகருமான குஷ்பு சுந்தர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டம் தொடங்கி நடைபெற்ற நிலையில் முன்னாள் மாநில தலைவர் annamalai கலந்து கொள்ளவில்லை. தொடர்ந்து மதியத்திற்கு பிறகு நீடித்த இரண்டாம் கட்ட கூட்டத்தில் அவர் பங்கேற்றார். சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாஜகவை அமைப்பு ரீதியாக வலுப்படுத்துவது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேர்தலுக்கான புதிய குழுக்களை அமைத்து பி எல் சந்தோஷ் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி முன்னாள் மாநில தலைவர் annamalai தமிழக அரசியலில் நடப்பு சூழல் பற்றிய விவரங்களை பொதுவெளியில் மக்கள் மத்தியில் கொண்டு செல்வது தொடர்பான குழுவை அமைத்து செயல்பட வேண்டும். பெண்கள் மேம்பாடு, பட்டியலின சிறுமிகள் கல்வி முன்னேற்றம் பற்றிய தகவலை தமிழகம் முழுவதும் எடுத்துச் செல்வது தொடர்பாக vanathi srinivasan குழு அமைத்து செயல்பட வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி விளம்பரங்கள் சமூக வலைதளங்களில் பரப்புரை செய்வது தொடர்பான குழுவை ஹெச் ராஜாவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான முக்கிய நபர்கள், சமுதாய தலைவர்களை சந்தித்து அவர்களுடன் நட்பு முறைகளை வலுப்படுத்துவது தொடர்பாக தமிழிசை சவுந்தரராஜனும் அனைத்து பொறுப்பாளர்களையும் கண்காணித்து தேர்தல் பணியில் முழுவீச்சில் செயல்படுத்துவது தொடர்பாக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் குழு அமைத்து செயல்பட வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். குழுக்களின் நடவடிக்கையை கட்சியின் தலைமைக்கு மாதா மாதம் அறிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் உத்தரவு பறந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் வியூகம் அமைத்து செயல்பட்டு வரும் நிலையில் பாஜகவும் களத்தில் இறங்கியுள்ளது. வெற்றியை இலக்காக வைத்து அதிமுகவோடு அணி சேர்ந்துள்ள பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெறப்போவது என்ன என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.